அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லி வ பாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஜீர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஜீர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஜீர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஹ்திக்னா மினன் நார் வத்ஹின்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைருர் ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வக்குலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா சலாம் அன்த சலாம் சல்லிம். சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபனிஹ்ம உக்பதார். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பிபாபிக வாக்கிபுன் முதலரிவுன் மின் ஹதாயா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இலா நஃப்ஸி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னா தர்சி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிலா நஃப்ஸி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இத்னா தர்சிஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுபூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வஅலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளி தருக.
22ஆம் நாள் தராஹ்வி தொழுவதனால் எத்தகைய கவலை துக்கம் அற்றவனாய் கியாமத் நாளில் மஹ்ஷரில் இருப்பான் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். லைலத்துல் கத்ர் இரவின் அடையாளங்கள். ஹஜ்ரத் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் லைலத்துல் கத்ர் இரவு பற்றி கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களின் ஒற்றைப்படையான இரவுகளில் 21 அல்லது 23 அல்லது 25 அல்லது 27 அல்லது 29 ஆகிய ஏதேனும் ஒரு இரவில் இருக்கிறது, அல்லது ரமலான் மாதத்தின் கடைசி இரவில் இருக்கிறது. எந்த மனிதர் ஈமானுடன் நன்மையை கருதியும் அந்த இரவில் வணக்கம் செய்கிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். மேலும் அந்த இரவின் அடையாளங்களில் ஒன்று, அவ்விரவு மிக பிரகாசமானதாகவும் தெளிவானதாகவும் அமைதியானதாகவும் இருக்கும். அது அதிக உஷ்ணமானதாகவோ அதிக குளிரானதாகவோ இருக்காது. சமசீதோஷ்ண நிலையுடையதாக இருக்கும். அதில் ஒளியின் அதிகரிப்பால் பிரகாசமான சந்திரன் இருப்பதை போன்றிருக்கும். அவ்விரவின் சுபுகு நேரம் வரை வானில் உள்ள நட்சத்திரங்கள் சைத்தான்களின் மீது எரியப்பட மாட்டாது. மேலும் அவ்விரவின் அடையாளங்களில் மற்றொன்று, மறுநாள் காலையில் சூரியன் சுடரின்றி உதயமாகும். முற்றிலும் வட்டமானதாக பௌர்ணமி நிலவை போன்றிருக்கும். அன்றைய தினம் அந்த சூரியனுடன் சைத்தானும் வெளிப்படுவதை அல்லாஹ் தடை செய்துள்ளான். மற்ற நாட்களில் சூரியன் உதயமாகும் வேளையில் அந்த இடத்தில் ஷைத்தானும் தோன்றுகிறான். இறுதியில் லைலத்துல் கத்ருடைய சில அடையாளங்கள் தெளிவாக கூறப்பட்டுள்ளன. அவற்றிற்கு விளக்கம் தேவையில்லை. இவை தவிர இன்னும் சில அடையாளங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. எவருக்கு இந்த பாக்கியம் கிடைத்துள்ளதோ அப்படிப்பட்டவர்களும் அந்த அடையாளங்களை கூறியுள்ளனர். குறிப்பாக இந்த இரவிற்கு பிறகு காலையில் சூரியன் உதயமாகும் போது சுடர் மங்கலாக உதயமாகிறது என்ற அடையாளம் பல அறிவிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. ஒரு பெரியார் கூறுகிறார், நான் ரமலான் மாதத்தில் 27ஆம் நாளன்று கடல் நீரை சுவைத்து பார்த்தேன். அது முற்றிலும் இனிப்பாக இருந்தது என கூறினார்.
அய்யூப் இப்னு காலித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு ஒரு நாள் குளிக்கும் அவசியம் ஏற்பட்டது. அப்பொழுது நான் கடல் நீரில் குளித்தேன். அது முற்றிலும் இனிப்பாக இருந்தது என கூறுகிறார்கள். இது ரமலான் மாதத்தின் 23ஆம் நாளில் நிகழ்ந்த சம்பவம். லைலத்துல் கத்ர் இரவில் எல்லா பொருட்களும் சஜ்தா செய்கின்றன. மரங்களும் பூமியின் மீது கீழே விழுந்து பிறகு தம்முடைய இடங்களில் நின்று கொள்கின்றன என்றும் பெரியார்கள் எழுதியுள்ளனர். ஆனால் இவ்வித நிகழ்ச்சிகள் எல்லோருக்கும் தெரிய வருவதில்லை. கஷ்ஃபு எனும் ஞான பார்வை உள்ளவர்களுக்கே தெரிய வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு. அருகம்புல் 30 கிராம் அரைத்து பாலில் கலந்து பருகி வர இரத்த மூலம் குணமடையும் இன்ஷா அல்லாஹ். வஸ்ஸலாம். மா அஸ்ஸலாமா.